Paruvathamalai T N P S C TET பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கம். இன்றைய வீடியோவில் உளவியல் டிப்ஸ் அப்படின்றதுல மிக முக்கியமாக எழுதலான்றதை பார்ப்போம். இந்த உளவியல் டிப்ஸில் உளவியல் டிப்ஸில் பேப்பர் ஒன்று எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் இதில் பெரும்பாலும் அமையும். பிறப்புக்கு பிந்திய நிலை, பிறப்புக்கு பிந்திய நிலை குழந்தையோட ஸ்டேஜ் ஆறு படிநிலைகளாக கொண்டு வந்திருப்பாங்க. இது வளர்ச்சிசார் செயலோட தொடர்புடைய ஹெவி கஸ்ட் என்பவருடைய வளர்ச்சிசார் செயலோட தொடர்புடைய ஒரு குழவி பருவம். குழவி பருவம்னா பிறப்பு முதல் மூன்று வயது வரை. இது குழவின்னு சொல்லலாம் அல்லது குழவி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குழந்தை பருவம் இரண்டாக பிரிக்கிறார். முன் குழந்தை பருவம் மூன்று முதல் ஆறு வயது வரை, பின் குழந்தை பருவம் ஏழு முதல் பத்து வயது வரை அப்படின்றது குழந்தை பருவம். அடுத்து குமர பருவம். இந்த குமர பருவம் மூன்றாக பிரிக்கிறாங்க. முன் மு குமர பருவம் முன் குமர பருவம் பதினோரு வயது முதல் பதிமூன்று வயது வரை, குமர பருவம் பதிமூன்று முதல் பதினைந்து வயது வரை, பின் குமர பருவம் பதினாறு முதல் பத்தொன்பது வயது வரை. இங்கே குமரப்பருவம்னு கொடுத்துட்டாங்கன்னா பதினோரு வயது முதல் பத்தொன்பது வயது வரை என்பதை இங்கே எடுத்துக்கணும். குமரப்பருவம் ஒப்பார் குழுவோடு தொடர்புடையது. அமைதியற்ற சிக்கலான பருவம் என்று சொல்லியிருப்பார் ஸ்டாலின் ஹால் என்பவர். முன்முதிர் பருவம். முன்முதிர் பருவம் என்பது இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயது வரை இருக்கும். பின்முதிர் பருவம் முப்பது முதல் ஐம்பது வயது வரை இருக்கக்கூடியது முன்முதிர் பருவம் சொல்லுவாங்க. அடுத்து தளர்வு பருவம் ஐம்பது முதல் அறுபது வயது வரை இருக்கக்கூடிய நபர்கள் தளர்வு பருவம். முதுமை பருவம் என்பது அறுபது முதல் இறப்பு வரை தொடரக்கூடியது முதுமை பருவம் என்று அழைக்கப்படும். மொத்த நிலைகள் ஆறு. இதில் பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லை டைரெக்டாக கொடுத்து கேட்கலாம். ஹெவி கஸ்ட் என்பவருடைய வளர்ச்சிசார் செயலோடு இருக்கக்கூடிய பிறப்புக்கு பிந்திய நிலைகள். மனவெழுச்சி பல்வேறு பிரிவுகள். மனவெழுச்சியுடைய பல்வேறு பிரிவுகள். ஹெரால்டு ஆல்ஸ்பர்க் என்பவர் ஹெரால்டு ஆல்ஸ்பர்க் என்பவருடைய மனவெழுச்சியுடைய பல்வேறு பிரிவுகளில் இரு முனைகள் கொண்டதாக சொல்கிறார். ஒன்று மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின்மை. ரெண்டு கவனித்தல், புறக்கணித்தல். மூன்று செயலுறு நிலை, செயலற்ற நிலை. நான்கு எளிமை, சிக்கல். இந்த நான்கும் இவருடைய கோட்பாட்டில் ஒன்று மாற்றி கொடுத்து கேட்பாங்க. Very very important. அடுத்து வந்து பார்த்தோம்னா தற்போது ஐந்து வகை அடிப்படை மனவெழுச்சிகள் இருப்பதாக சொல்லுவாங்க. அப்போ ஐந்து வகை என்பது என்னென்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டாக எடுத்துக்கோம்னா அடிப்படை மனவெழுச்சி எது எது அடிப்படை மனவெழுச்சினா சினம், மகிழ்ச்சி, துயரம், அச்சம். சினம், மகிழ்ச்சி, துயரம், அச்சம் இந்த நான்கும் அடிப்படை மனவெழுச்சி என கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. ஜே பி வாட்சன். நான்கும் அடிப்படை மனவெழுச்சி என கூறியவர் ஜே பி வாட்சன். அடுத்து புனல் உணர்ச்சி மனவெழுச்சி, வலி, அருவருப்பு, உற்சாகம், இந்த மூன்றும் புலன் உணர்ச்சியால் ஏற்படுவது. அடுத்து தற்கருத்து மனவெழுச்சி. தற்கருத்துனா செல்ஃப் கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை, ஆவாவு நிலையில் பெருமிதம், அவமானம், குற்ற உணர்வு. பெருமிதம், அவமானம், குற்ற உணர்வு, இது மூன்றும் தற்கருத்து ஆவாவு நிலை. அடுத்து பிறரை சார்ந்த மனவெழுச்சி, அன்பு, பொறாமை, பரிதாபம். அன்பு, பொறாமை, பரிதாபம், இது பிறரை சார்ந்தது. அடுத்து பாராட்டு தொடர்பான மனவெழுச்சி, மரியாதை, ஆச்சரியம். மரியாதை, ஆச்சரியம், இவை பாராட்டு தொடர்பான மனவெழுச்சி. இந்த மனவெழுச்சியில் ஒரு கொஷின்ஸ் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். Very very important. குமரப்பருவத்தின் சிறப்பு இயல்புகள் இதெல்லாம் குமரப்பருவத்தின் சிறப்பு இயல்புகள்னா ஒன்று, உடல் வளர்ச்சியில் அதிரடியான மாற்றம். ரெண்டு, தன்னுணர்வு மிகுந்து காணப்படுதல். அடுத்து பால் உணர்வு தலை தூக்கி இருத்தல், சுயசார்பு பெற விழைதல், சக வயது தோழர்களின் நட்பு, லட்சிய போக்கு, தொழில் தேர்வு, தலைமைத்தன்மை. இவை தலைமைத்தன்மை இவை அனைத்தும் குமரப்பருவத்தினுடைய சிறப்பு இயல்புகள். அடுத்து குமரப்பருவத்தின் ஆர்வங்கள், பொழுதுபோக்கு, தனிப்பட்ட ஆர்வம், கல்வியில் ஆர்வம், தொழிலில் ஆர்வம், மதம் மற்றும் கடவுள் மீது ஆர்வம், சமூக ஆர்வம், விளையாட்டில் ஆர்வம், இவை அனைத்தும் குமரப்பருவத்தினுடைய ஆர்வங்கள். அடுத்து குமரப்பருவத்தினுடைய பிரச்சனைகள் என்னென்ன சார்னா தன்னை பற்றிய குழப்பம், தலைமுறை இடைவெளி, எதிர்மறை மனப்பான்மை, ஒப்பார்குழு ஆதிக்கம், பால் உணர்வு தலை தூக்கி இருத்தல், இவை அனைத்தும் குமரப்பருவத்தினுடைய பிரச்சனைகள். இந்த மூணுத்தில் ஒன்று மாற்றி கொடுத்து அல்லது தவறானது எது அப்படின்ற மாதிரி அல்லது வேறுபட்டதுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புலன்காட்சி முறைப்படுத்தும் விதிகள் மொத்தம் ஐந்து விதிகள் இருக்கும். இது முழுமை காட்சி விதி. இந்த முழுமை காட்சி இதில் ஒரு உருவம், ஒரு ஆண் உருவம் அல்லது ஒரு ஒரு மனித உருவம் மாதிரி தெரியும். ஆனால் இதில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய கெஸ்டால்ட் தியரி முழுமை காட்சி விதி பிரகாரம் வட்டம், சதுரம், முக்கோணம், ஒரு அரைவட்டம் போன்ற வடிவங்கள் காணப்படுவதனாலது முழுமை காட்சி கோட்பாடு என்று அழைக்கப்படும். இது லீப்சிக் பல்கலைக்கழகத்தில் முத முத இந்த ஆய்வு நடத்துகிறாங்க. அடுத்து அண்மை விதி. அண்மை விதினா மூன்று மூன்றாக மூன்று புள்ளியோ கோடுகள் போட்டிருக்கும். இது தொடர்ச்சியாக பார்த்தா அண்மையில் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால அது அண்மை விதி என அழைக்கப்படும். அடுத்து ஒப்பு உடைமை விதி. இதில் முக்கோணம், வட்டம், சதுரம் கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் காணப்படுவதனால அது வரிசை பிரகாரமாக இருப்பதனால் இதனுடைய ஆய்வு ஒரே மாதிரியாக இருப்பதாக விதி கூறுகிறது. அடுத்து மூட்டை விதி. இந்த மூட்டை விதி என்பது இடையிலிருந்து பார்த்தோம்னா அல்லது சற்று தொலைவில் இருந்து பார்த்தோம்னா ஒன்றாக இணையிற மாதிரி தெரியும். அருகில் பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று இணையாமல் இருக்கும். அதனால் அது மூட்டை விதி என்று அழைக்கப்படும். தொடர்ச்சி விதி. தொடர்ச்சியாக கோடு அல்லது புள்ளி காணப்படுவது தொடர்ச்சி விதி என்று அழைக்கப்படும் சொல்லுவாங்க. இதில் திரிபு காட்சி விதி. திரிபு காட்சி விதி அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு தூண்டல் தவறாக புரிந்து கொண்டு, சரிங்களா, ஒரு தூண்டல் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு முறையாக திரிபு காட்சி என அழைக்கப்படும். ஒரு தூண்டலை தவறாக புரிந்து கொள்வது. எடுத்துக்காட்டு, கிணற்றின் அடியில் கயிறை மிதித்து பின்பு அது பாம்பு என்று அலறுவது தவறாக புரிந்து கொள்ளுதல். ஒரு பொருளை வேறொரு பொருளாக உணர்வது. பேருந்து நகர்வது போல் இருந்தால் மரங்கள் நகர்வது போல் தோன்றுபவை. இவை அனைத்தும் திரிபு காட்சிகளோடு இருக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. உலோக நாணயங்கள் தேடுபவர் பளபளப்பான தகடு கூட காசாக தோன்றுவது போல் தெரியும். இந்த நான்கில் ஒரு கொஷின் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது திரிபு காட்சி என்று அழைக்கப்படும். இன் வகைகள். திரிபு காட்சி, இயக்க திரிபு காட்சி. உண்மையில் நிலைத்திருக்கும் ஓர் ஒளி தூண்டலை தானே நகர்வது போன்று தோன்றுவது, சரிங்களா. இரண்டாவது பார்வை கோண திரிபு காட்சி. இரு இணை கோடுகள் சற்று தொலைவில் சேர்க்கும் பொழுது ஒன்று சேர்வது போல் தோன்றும். அதனால் அது பார்வை திரிபு காட்சி. மாற்றம் தோற்றம், மாற்ற தோற்றம் மூன்றாவது விதி. நான்காவது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இதுதான் முல்லர், லேயர், ஜோல்னர் பார்வை திரிபு காட்சி. இந்த படத்தை கொடுத்து யாருடைய திரிபு காட்சி அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல் பொருள் காட்சி. எந்த ஒரு தூண்டலும் எந்தவித தூண்டலும் இல்லாமல் தூண்டல் இருப்பது போல் தோன்றுவது இல் பொருள் காட்சி என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு, காணல் நீர் கதவு தட்டுவது போன்று அல்லது கதவை தட்டாத போது யாரேனும் தட்டியது போன்று உணர்வு, நமது உள்ளத்தில் அச்சம், மன போராட்டம், ஆர்வம் இவை அனைத்தும் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் நடுநிசி, நடுநிசினா ஜாமம் சொல்கிறோம் இல்லைங்களா, நடுநிசியில் பேய் வருவது போன்ற ஒரு அச்சம், இவை அனைத்தும் இல்பொருள் காட்சி. இல்பொருள்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இராது அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த உளவியல் வீடியோவில் மிக முக்கியமான பதிவு செய்திருக்கும். இதை தெளிவாக எடுத்து பாருங்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்னும் பதிமூன்று நாட்கள் இருக்குது. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இதில் சைக்காலஜியில் மார்க் எடுப்பதற்கு ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.